இன்னைக்கு நம்ம பார்க்க போற கணக்கு, ஒரு தொகையானது மூன்று ஆண்டுகளில் பன்னெண்டு சதவிகித தனிவட்டி வீதத்தில் தொகை பதினேழாயிரமாக கிடைக்கிறது எனில் அந்த தொகையை காண்க. தெளிவா சொல்லிட்டாங்க, இது ஒரு தனிவட்டி கணக்கு அப்படின்னு. ஸோ தனிவட்டி கணக்குல மொத்த தொகை கண்டுபிடிக்கிறதுக்கான formula P one plus R N by hundred equal to A. இங்க பி நமக்கு தெரியாது, அதை தான் நம்ம கண்டுபிடிக்கணும். ஒன் பிளஸ் ஆர்னா வட்டி விகிதம், இங்க வட்டி விகிதம் பன்னெண்டு, என் அப்படின்னா ஆண்டுகள், இங்க மூன்று ஆண்டுகள் பை நூறு ஈக்குவல் டு ஏ, ஏனா மொத்த தொகை பதினேழாயிரம் ரூபாய். இப்போ பி அப்படியே இருக்கட்டும். இது ரெண்டுத்தையும் பெருக்குனா நமக்கு எவ்வளோ கிடைக்கும்? முப்பத்தி ஆறு கிடைக்கும். இப்போ குறுக்கு பெருக்கல் பண்ணுவோம். ஒரு நூறு நூறு, நூறோட முப்பத்தி ஆறை கூட்டினா நூற்றி முப்பத்தி ஆறு பை நூறு ஈக்குவல் டு பதினேழாயிரம் ரூபாய். இப்போ பி அப்படியே இருக்கட்டும், பதினேழாயிரம் ரூபாயும் அப்படியே இருக்கட்டும். இங்கே இருக்கக்கூடிய நூற்றி முப்பத்தி ஆறு பை நூறு ஈக்குவல்ட்டுக்கு அந்த பக்கம் போணுச்சுன்னா தலைகீழாக மாறிடும். ஸோ நூறு பை நூற்று முப்பத்தி ஆறு. இதை நான் நாலாம் வாய்ப்பாலில் அடிக்க போகிறேன். நாலாம் வாய்ப்பால் அடித்தா முன்னாங்கு பன்னெண்டு, நன்னாங்கு பதினாறு. இப்போ இதையும் நாலாம் வாய்ப்பாலில் அடிக்க போகிறேன். நன்னாங்கு பதினாறு பாக்கி ஒன்று, ரெண்டாங்கு எட்டு பாக்கி ரெண்டு, ஐநாங்கு இருபது, அந்த ஜீரோ அப்படியே இருக்கும். இப்போ இதை நான் ரெண்டாம் வாய்ப்பால் அடிக்க போகிறேன். ஓ ரெண்டு ரெண்டு, ஏழு ரெண்டு பதினாலு, இது ரெண்டு ரெண்டு நாலு, ஓ ரெண்டு ரெண்டு, ரெண்டு ரெண்டு நாலு, ஐ ரெண்டு பத்து. இப்போ இதை வேற வழியே இல்லை, பதினேழாம் வாய்ப்பாலில் தான் அடிச்சாகணும். பதினேழாம் வாய்ப்பாலில் இதை அடித்தா நமக்கு நூற்றி இருபத்தி அஞ்சு கிடைக்குது. இப்போது பி வேல்யூ வேணும் அப்படின்னா இந்த நூற்றி இருபத்தி அஞ்சையும் நூறையும் பெருக்கணும். ஸோ நமக்கு கிடைக்கக்கூடியது பன்னெண்டாயிரத்தி ஐநூறு. ஸோ பியினுடைய மதிப்பு பன்னெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா ஒரு லைக் பண்ணுங்க. உங்களுடைய நண்பர்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. இதே போன்ற வீடியோ உங்களுக்கு ரெகுலராக கிடைக்கணும் அப்படின்னா மறக்காம நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, வணக்கம்.